கோவை மாவட்டம் -அன்னூர் வட்டம் நல்லிசெட்டிபாளையத்தில் அமைந்துள்ளது சித்தர் நஞ்சப்ப சுவாமி அவர்களின் ஜீவ சமாதி. சுமார் எண்பது ஆண்டுகளாக ஜீவ சமாதியில் குரு பூஜை வழிபாடு நடைபெற்று வருகிறது என்பது பலரும் அறிந்திடாத உண்மை. நல்லிசெட்டிபாளையத்திலிருந்து மாட்டு வண்டி பாதை வழியாக சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஐயாவின் ஜீவ சமாதி. ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிறப்பு பூஜை நடைபெற்று வருகிறது. இப்பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் தங்களது வேண்டுதலாகிய தடைபட்ட திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனைகள் தீரவும், தொழில் அபிவிருத்தி அடையவும் சித்தரிடம் வேண்டினால் பலருக்கும் நிறைவேறி வருகிறதாம். ஆதலால் உங்கள் குறைகளை சித்தரிடம் முறையிட்டு வேண்டினால் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பதில் ஐயமில்லை. பிரதி மாதந்தோறும் திருவாதிரை நட்சத்திர நாளன்று மதியம் பனிரெண்டு மணி அளவில் சிறப்பு அபிஷேக பூஜையும் அலங்கார பூஜையும் தொடர்ந்து சிறப்பான அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் உங்கள் குறைகளை சித்தர் ஐயாவிடம் வந்து வேண்டி நிவர்த்தி செய்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். வணக்கங்க. என்னுடைய பேர் வந்து சிற்பி ரங்கநாதன். நான் வந்து கோவை மாவட்டம் -அன்னூர் ஒன்றியத்திலைங்க நல்லிசெட்டிபாளையங்கிற குக்கிராமத்திலேருந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய பார்ட்னர் அவங்க கோயிலுங்க, அவருடைய ஜீவசமாதி உள்ளே இருக்காது, நஞ்சப்ப சுவாமியார் சொல்லிட்டுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்ட்னருடைய சன்னுங்க, மகன், அப் என்னுடைய அப்பாருங்க, காளிப்ப செட்டியார் சொல்லிட்டுங்க, அவருடைய ஜீவசமாதி இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு ரொம்ப சக்தி இருக்குதுங்க. அன்னூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்குதுங்க நல்லிசெட்டிபாளையம் கிராமம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் நாலு கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்குதுங்க. வாகனங்களும் கூட காரு, பைக்கு, ஏதாவது வாகனத்துலையும் கூட இங்கே வரலாம். இந்த கோயிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய ஒரு எப்படின்னு சொன்னால் முன்னோர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. எப்படி அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் வந்து குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி வந்து திருமணம் நடக்கலை, இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இங்கே வந்து கும்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் அது நிறைவேறக்கூடிய சக்தி இருக்குதுங்க. அதுதான் ஒரு ஆச்சரியங்க. நிறைய பேர் வந்து இங்கே கும்பிட்டவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு பிறகு தொடர்ந்து பூஜை நடந்துட்டு இருக்குதுங்க. குறிப்பாக வந்து திருவாதிரை நட்சத்திரம், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் மாதம் மாதம் திருவாதிரை நட்சத்திரம் வந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்கு வந்து சிறப்பு பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்குங்க. வருஷத்துக்கு ஒருக்க குரு பூஜை நடத்துகிற மாதிரி பிரதி மாதந்தோறும் திருவாதிரை நட்சத்திரத்தை வந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்கு சிறப்பு பூஜை நடத்துகிறோங்க. நஞ்சப்ப சாமியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய முன்னோர் பாட்டனார் நஞ்சப்ப சாமியார் வந்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷங்க அஞ்சாவது மாதம் பதினாறாவது தேதியில் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அது ஜீவசமாதி அடைஞ்சாருங்க. அந்த நாள் கிட்டத்தட்ட இன்றைக்கி எண்பது வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சுங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பூஜை தொடர்ந்து பஜனை பாடி குரு பூஜை பண்ணி ஊர்க்கார் நிறைய பேர் வந்து இங்கே தினசரி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வந்து அன்னதானம் நடந்திருக்குதுங்க. குரு பூஜை நடத்தியிருக்கிறாங்க. நாங்கள் இது மூணாவது தலைக்கட்டை தொடர்ந்து இதை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இங்கே சித்தமாக்க நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேரில் பார்த்திங்கன்னா இது தொடர்ந்து நாங்கள் தினசரி ஒரு ஒரு வேளை காலை நேரம் பூஜை நடந்துகிட்டு இருக்குதுங்க. குறிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் திருவாதிரை ஒவ்வொரு மாதமே திருவாதிரை நட்சத்திரத்தன்று வந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்கு சிறப்பு பூஜை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் வாங்க, சாமி கும்பிடுங்க கண்டிப்பாக. ஏன்னா சித்தர்களுக்கு தான் இன்றைக்கி பவர் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜீவசமாதி அடைஞ்ச முன்னோர்கள் இவங்க, இவங்களை நீங்கள் கண்டிப்பாக வழிபடுங்க. நீங்கள் எண்ணியது நிறைவேறும் அப்படிங்கிறது எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்குதுங்க. கண்டிப்பாக குடும்பத்தில் எந்த ஒரு தேவை இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் குறைகள் இருந்தாலுமே நீங்கள் இங்கே வந்து இங்கே கும்பிடுங்க. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு இங்கே பூஜை நடக்குது. இந்த பூஜை வந்து பா கலந்துக்குங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இங்கே வந்து கும்பிட்டதில் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குங்க, திருமணமாகும்போது திருமணமாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் இப்போ நாங்கள் மட்டும் எங்களுடைய குடும்பத்தார் மட்டும் நாம் கும்பிடாமல் மற்றவங்களுக்கும் இதனுடைய சக்தி என்ன அப்படிங்கிறதை வெளியே சொல்லலாம். இந்த சம ஜீவசமாதிக்கு இருக்கிற சக்தியை வந்து வெளிப்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ நம்ம இந்த K channel மூலிமா நாங்கள் வெளியே சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க, கும்பிடுங்க. நீங்கள் கேட்டது நினச்சது நிறைவேறுங்கிறது எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்குதுங்க. நன்றி.
வணக்கம், என் பேர் சாந்திங்க. இப்போ நாம் இருக்கிற இடம் வந்து எங்கள் முப்பாட்டனாரோட கோயில் ஜீவ சமாதிங்க. இது வருஷம் வருஷம் வைகாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு குரு பூஜையாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வழிபட்டுருக்குறோம். இது வந்து நாங்கள் மட்டும் இல்லாமல் எல்லோரும் வழிபடணும்னு ஆசைப்படுறோம். இப்போ எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க, கோயிலை சார்ந்தவங்க மட்டும்தான் வந்துட்டு பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறோம். முன்னாடி தாத்தா இருந்த போதெல்லாம் நிறைய பேர் வந்து இப்போ என்ன வேண்டிட்டு போனாலும் அவங்க நிறைவேறுன்னு சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்கள் தாத்தா சொல்லி கேட்டிருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் எல்லா கன எல்லாத்தோட கனவுலையுமே வந்து எங்கள் பாட்டனார் கனவுல வந்து பூஜை பண்ணுங்க, இது நம்ம மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் சொல்லுங்கன்ட்டு எங்கள் ஒவ்வொரு தலைமுறையிலோ எல்லாத்து குடும்பத்துலேயுமே கனவுல வந்து சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பூஜை பண்ணுறதும் இல்லாமல் எங்களோட கோயிலுக்கு நாங்கள் தாத்தாவோட கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ தொடர்ந்து பூஜை செஞ்சிட்ருக்குறோம். தின தினசரி பூஜையும் நடந்துகிட்ருக்கு. எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக வேணும்னு எல்லாமே நடக்கும். இது நாங்கள் ச சொல்கிறதை விட நீங்கள் வந்து ஒரு டைம் நேரில் வந்து எல்லோரும் பாருங்கள், உங்களுக்கு அதோட அனுபவம் தெரியும். இந்த கோயிலுக்கு வந்தாவே ஒரு மன அமைதி கிடைக்கும். நாங்கள் ரெகுலராக வந்து கும்பிட்றோம். நாங்கள் மட்டும் இல்லாமல் எல்லோரும் இந்த பயனளிக்கணும்னு ஆசைப்படுறோம். பொதுவாகவே வந்து ஜீவசமாதியானவங்களை கும்பிட்றது வழிபடுறது வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. இது நெ எந்த வேண்டுதலை வச்சாலுமே நிற நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கை. அதை நாங்கள் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் இல்லாமல் எல்லாருமே வந்து அது வழிபட்டு அந்த ப பயனை அழி அடையணும்னு தான் நாங்கள் எல்லோரும் ஆசைப்படுறோம். வேண்டுதல் எல்லாமே வருஷம் வருஷம் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. கண் எல்லாத்துக்குமே அது வந்து நிறைவேறி இருக்குது. அவர் வந்து ஜீவசமாதி ஆனாலுமே எங்களுக்கு உயிரோடு இருந்து அவர் ஆசி வழங்குறதா நாங்கள் நினச்சிட்டு தான் வருஷம் வருஷம் வந்து பூஜை செய்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இனி மாதம் மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு பூஜை செய்யறதா இருக்கிறோம். எல்லோரும் வந்து கலந்து.
வணக்கம். நான் அம்மன் ஜோதிட நிலையம் வச்சு நடத்திட்டு நான் ஜோசியம் பார்த்து வாஸ்து எல்லாம் பார்த்துட்டுருக்கேனுங்க ஆச்சுங்களா. நான் சின்ன வயசு எட்டு வயசு இருக்கும்போது எங்கள் தாத்தா, எனக்கு தாத்தா நஞ்சப்சாமி, அவங்க வந்து எப்போவுமே கருதிங்கிறதில்ல, எல்லாம் சாமியார், பெரிய சாமியார். குருபூசை வந்து வருஷம் வருஷம் குருபூசை நடத்திட்டு இருக்கிறோம். சரின்ட்டு அந்த சாமி வந்து காசியிலேருந்து வந்த சாமி, அதனால் உங்களுக்கு நல்லா யோகத்தை கொடுக்கும், நீங்கள் நல்லா செய்யுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு மறுபடியும் கும்பாபிஷேகமாக செஞ்சு மறுபடியும் நடத்திக்கிறோம் நாங்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கி, நிறைய பேர் கும்பிட்டு குழந்தை கிடச்சிருக்குது, எல்லாம் வேண்டுதலும் பண்ணிக்கிறாங்க. மறுபடியும் கல்யாணம் இல்லாதவர்களுக்கு கல்யாணம் நடக்குது. இந்த மாதிரி ஒரு விசேஷங்கள்லாம் நடக்குது.
என்னுடைய பேர் என் கே குருசாமி. கும்பிட்டு போனால் நல்ல விதமான ஒரு விசேஷம் நடக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. ஒரு நோய் நொடி இல்லாதவங்களுக்கு இருந்ததுன்னா நல்லாகுது. இத்தனை விசேஷங்களும் இதில் நடக்குது. டெய்லி பூசை நடந்துகிட்ருக்குது. ஓபாதி பொங்கல் வைப்போம். எல்லாம் வந்து கும்பிடுங்க, நினச்சது நிறைவேறும்.
எங்கள் அப்பார் இது. எங்கள் அப்பார் வந்து எங்கள் அப்பா, எங்கள் எங்கள் பெரியப்பா, சித்தப்பா எல்லாரும் இதுக்கு ரொம்ப வழிபாடு. எங்கள் குடும்பத்துக்கு ஒரு தெய்வமாட்டம் இதை வச்சிட்ருக்குறோம். எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அதாவது இங்கே வரைகளுக்கும் குறையில்லாமல் சாமி வரம் கொடுத்துட்ருக்குது.